அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி ரசூலில் கரீம். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேரலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் இந்த பதிவு நோக்கம், இன்னும் சில தினங்களில் ஷாபான் மாதம் 15 வந்துவிட்டாலே மார்க்கத்தில் இல்லாத பிதத்துக்கெல்லாம் வந்துவிடும். அதற்காக உலமா என்ற பெயரில் இருக்கக்கூடிய ஆலிம்களும் அதற்கு ஆதரவாக செயல்படக்கூடிய சூழ்நிலையும், அது இன்றைய தினம் பிரச்சாரத்தின் காரணமாக ஒரு சில பகுதிகளில் நிறுத்தப்பட்டிருந்தாலும் இன்னும் பல இடங்களில் இந்த பிதத்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதற்காகத்தான் இந்த பதிவு. இதில் யாசின் சூரா இது ஓதினா பாவ மன்னிப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். இது ஜுந்துப்புரையினுடைய ஹதீஸு தாரமிலையும் இப்னு ஹிப்பானும் இடம்பெற்றிருக்கிறது. இது பலகீனமான ஹதீஸு. அது மாதிரி யாசின் ஓதுனா அந்த நம்ம கபராளிகளுக்கு அதுக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. யாசின் சூரா என்பது உயிரோடு இருப்பதற்கு அது விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடியது. இந்த இறந்தவருக்கு வரக்கூடிய அந்த மாக்கில் பின் யசார் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ் கூறியதாக அபு உஸ்மான் என்பவர் என் தந்தை உஸ்மான் சொன்னார் அப்படி சொல்லக்கூடிய இந்த ஹதீஸு அபுதாவுது இப்னு மாஜாவில் இடம்பெற்றிருக்கிறது. இதை மார்க்க ஹதீஸ் வல்லுநர்கள் இவர் யார் என்றே தெரியாது அப்படி நிராகரிச்சிருக்கிறாங்க. இது போன்ற ஹதீஸ்களை வைத்துக்கொண்டு லைஃபான பலகன அப்படி சொன்ன மட்டும் இல்லாமல் 7 ஆண்டுகள் படித்த மேதைகள் என்ன சொன்னாங்கன்னா, பலகீனமானது இருக்கு இல்லையா, நம்ம ஒன்று சொன்னோன்னா உடனே பலகீனமானது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இவங்க சொல்லுவாங்க. இதனால தான் இமாம்கள், குறிப்பாக திர்மிதி இமாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஹதீஸை பதிவு செய்தால் அந்த ஹதீஸுக்கு கீழே அவனோட தரத்தை போட்டுருவாங்க. இது சஹீஹ், இது லைஃபு அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க. அப்போ அந்த ஏன் அப்போ ஏன்னா இப்படி இருந்துமே அவர் அழகிய முறையில் எடுத்து சொல்லி இது மார்க்க அறிஞர்கள் தவறானது, இது யார் என்று அறியப்படும் சொன்ன பின்பும் பலகீன ஹதீஸ் இருக்குல்ல அப்படி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். ஏன், எதற்கு? இது சில ஆதாய நோக்கத்திற்காக இந்த பரலவேலிகள் செய்யக்கூடிய இந்த சடங்குகள் மார்க்கத்தில் இல்லாத மட்டும் இல்லைங்க, முகம் சுளிக்கக்கூடிய அளவில் நடக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கலாம். உதாரணமாக பாம்பேயில் ரயில் ரோடு இருக்க பக்கத்தில் ஒரு பெரிய கபர்ஸ்தான், பொது கபர்ஸ்தான். இன்றைக்கு அலங்காரமான விளக்குகள்லாம் போட்டுங்க. அங்கே எல்லாரும் போயிட்டு அங்கே உட்காந்து ஒரு திருவிழாக்கள மாதிரி கிடக்கும். கபர்ஸ்தானை போயிடுச்சுன்னா அந்த இடத்துல உஸ்மான் அலி வந்து தார தாரே அழுவாங்களாம். அந்த மாதிரிலாம் ஹதீஸை பார்க்குறோம். இவங்க அங்கே போய் கும்மாளம் பண்ணிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையும், அங்கே போய் யாசின் சூரா ஓதுகிறேன் என்ற பேராலும் அங்கே பெரிய அனாச்சாரம்லாம் நடக்கும். நீங்கள் போய் பார்த்தா தெரியும். இதில் 100 ரக்காத்து தொழணும், எல்லாமே எட்டு கட்டப்படி செய்தான். இவங்க சொல்லுவாங்க, எங்க நாங்கள் வந்து மதகு பிரகாரம் நடப்போம், அதை வந்து செயல்படுவோம், நபி வழியெல்லாம் அவங்க முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அந்த கிதாபிலேயே சாபான் மாதத்தில் 15ஆம் இரவில் தொழக்கூடிய 100 ரக்காத்துக்கு தொழுகை இழிவாக்கப்பட்ட அனாச்சாரங்கள் செய்பவர் பாவி ஆவான்னு சொல்லிட்டு ஷாபி இமாமனுடைய யானத்து தாலிபின்ல 27ஆம் பாகத்தில் எழுதியிருக்கு. அது சம்பந்தப்பட்ட ஹதீஸ்கள்லாம் இட்டுக்கட்டப்பட்டவை என்பது எழுதக்கூடிய சூழ்நிலை பார்க்கிறோம். அதே மாதிரிங்க இமாம் ஹனஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய அந்த புஸ்தகத்தில் நம்ம பார்க்கலங்க. இதை என்ன சொல்றாங்க அப்படின்னா, வீதிகளில், பள்ளிகளில், அப்புறம் கடை வீதிகளில் விளக்கு போட்டு இதெல்லாம் பார்க்கறது பிதத்து. இது அவங்களுடைய பஹ்ரு ராஹிக் 5ஆம் பாகம் 210 பாகத்தை பார்க்கலாம். இப்போ இவங்க மதகபையும் பின்பற்ற மாட்டாங்க, நபியோடையும் பின்பற்ற மாட்டாங்க. அப்போ ஏன் இதை தூக்கி போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, காரணம் வருவாய். என்ன காரணம்? என்னங்க இப்போ தான் எல்லாரும் நல்ல பரக்கத்தாக இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நாம் சூரா யாசின் ஓதுவது தாராளமாக ஓதுங்க. நானும் தினசரி ஓதுறேன், போதுமா? ஒவ்வொன்றுக்கும் ஒரு நன்மை கிடைக்கும். அனுதினமும் எனக்குன்னு சில அமல்கள் அது ஒன்று. ஆனால் இந்த சூரா யாசினுக்கு இப்படிலாம் நன்மை இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பலகீனமான ஹதீஸை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அது தப்பு. ஒரு எழுத்துக்கு ஒரு நன்மை கிடைக்கும், நீ எப்போ வேணா ஓதலாம். இந்த நாளில் இப்படி செய்தால் இப்படி கிடைக்கும்னு சொல்லி சொல்றது வந்து யார் சொல்லணும்? நம்ம தூதர் சொல்லணும், அது அல்லாஹ் சொல்லணும். இது இல்லாத முறையில் அவர் சொன்னார் இவர் சொன்னார் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. இது என்னன்னு கேட்டிங்கன்னாங்க, இதற்கு முன்பெல்லாம் அசத்துமார்களுக்கு 25 ரூபா சம்பளங்க, அல்ல 50 ரூபா சம்பளம்.
பூக்கு இத்தனை கொண்ட நெல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இதில் அவங்களால பிள்ளைகளை படிக்க வைக்க முடியுமா? என்ன செய்ய முடியும்? ரொம்ப சிரமப்பட்டு தான் வாழ்க்கையை நடத்துவாங்க. அப்போ இந்த மௌலுத்து ஓதுறதுல வரக்கூடிய வருவாய்கள், இப்போ பாத்தியா போடுற வரகள் 3ஆம் பத்தாம் பத்தியா, 7ஆம் பத்தியா, 40ஆம் பத்தியா, இதில் வரவுகள் வரும். அது மட்டும் இல்லாமல் ராத்தி பொண்ணு ஓதுவாங்க. அப்போ இந்த பழம் வச்சு தான் ஓதுவாங்க. எப்படி போனாலும் வாரத்தில் 2 நாள் 3 நாள் வந்து அந்த பழம் வரும். பள்ளிவாசலில் உட்காந்து நேர்ச்சை அது ஓதுவாங்க. இது வந்து அசத்து மார்க்கு கூடுதலாக கிடைக்கும். அடுத்தாப்புல மோத்தியன்களுக்கு, அடுத்தாப்புல வந்து அங்கே ஓதக்கூடிய இருக்கக்கூடியவங்களுக்கு. எப்படி இருக்கும் பொழுது இந்த ரொட்டி இருக்குது பார்த்தீங்களா? அப்போ அது பாருங்க, பராத்துன்னு சொல்லுங்க, விழாத்து ரொட்டி தந்தா தாங்க தராட்ட போங்கோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சிறுபிள்ளையாக இருக்கும்போது போகிறது. அங்கே ஃபாத்தியா ஓதின உடனே அங்கே லெப்ப மோதின்னு கொடுத்தது போக பிச்சை முட்டிக்குன்னு வச்சுருப்பாங்க. அப்போ நம்ம பிள்ளைங்கள்லாம் போய் நின்ன உடனே அப்போ பலாப்பட்டின்னு சொல்லுவாங்க. பலாப்பட்டி நாறு நாள் செய்யப்பட்ட இந்த ஓலை இருக்கு இல்லையா, அதில் செய்யப்பட்ட அந்த அந்த இது ஓலை பலாப்பட்டி, அந்த இதில் நல்ல ரொட்டியெல்லாம் பிச்சு போட்டு கொண்டு வரும்போது எல்லாருக்கும் விளம்புவாங்க. இதை எத்தனை இதை என்ன செய்வாங்க, அத்தனையும் கொண்டுட்டு வந்துங்க சிறு சிறு துண்டுகளாக அசத்துமார்கள் பிச்சு போட்டு காய வச்சுருவாங்க. காஞ்ச உடனே ட்ரை ஆயிடும். காலை உணவாக மற்ற நேரங்களில் அதை வெந்நீர் விட்டு அதை சாஃப்டாக்கி அதில் பழம் தான் ஈஸியாக வருதுக்கிட்டு இருக்க பழமும் போட்டு பிசைஞ்சு அவங்க காலை நாஷ்டா பெரும்பாலும் இதை மாதிரி இருக்கக்கூடிய இருக்கிறது நான் பார்த்துருக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த லெப்பமார்களை அசரத்துகளை போலப்ப வாழப்ப அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை குறைவாக வந்து அந்த முத்தோலிமார்களை நடத்துறதும், இவங்க வந்து கைகட்டி நிற்கணும் மாதம் சம்பளம் போட்டோம்னா. என்றைக்கு தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் என்ற ஒரு அமைப்பு வந்து அதற்கு பின்பு தாங்க இந்த அசரத்துமாருக்கு வந்து சரியான மரியாதை. வாங்கச்சி போங்கச்சிங்கிறதெல்லாம் வந்து இப்போ தான், அதுக்கு முன்னாலெல்லாம் இந்த மாதிரி கிடையாது. அப்படி வரும்பொழுது இவர்களால் உருவாக்கப்பட்டதை சரி வருவான்னு வருது இல்லை, இப்போ இத்தனை வீட்டுமே ஓதும்போது ஒரு பெரும் தொகை வசூலாகிவிடும். அப்போ மார்க்கத்தில் இல்லாததை இருந்தாலும் நாம் நமக்கு வருவாய்க்க வேண்டி மௌலுது இந்த மாதிரி சடங்குகளெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பார்க்கிறோம். அதுக்குன்னு அதே மாதிரி திருமணம் இல்லாத இடத்துல போய்ட்டு திருமணங்கிற ஒன்றை ஏற்பாடு பண்ணி அங்கேயும் வந்து அல்ஃபாத்தியாலாம் போடுறது, அது மாதிரி மாப்பிள்ளை கொடுக்க வேண்டிய மகரை பெண் வீட்டிலேருந்து கொடுக்க சொல்கிறது, இதெல்லாம் மார்க்கெட் நடக்கலாம். இது காரணம் அந்த வறுமை, இவருக்கு ஒழுங்கான சம்பளம் கொடுக்கறதில்ல. இன்று அப்படி இல்லை. இன்றைக்கு ஆட்கள் கிடைக்காம நாம் வடநாட்டிலேருந்து இறக்குமதி செய்து கொண்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, ஒரு அநியாயம் என்ன தெரியுமாங்க, இந்த ஹத்தா பாத்தியா இந்த நாளையில் அந்த நபருக்கு விருப்பமானதெல்லாம் வச்சுட்டா வந்து யாசின் ஓதணுமா. அதனால என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமாங்க, அவன் சாராயம் குடிச்சிருந்தா சாராயம் ஒரு கிண்ணத்தில் இருக்கும், அவன் சீரட்டு அடிச்சிருந்தா சீரட்டு, பீடி அடிச்சிருந்தா பீடி, இதெல்லாம் வச்சிருக்கோம். இதை வச்சிருந்தாங்க இவங்க வந்து இந்த லெப்பமாறு ஓதுவாங்கங்க. யூபியிலிருந்து அசத்துமார்கள் வேதனைக்குரிய விஷயங்க. அப்போ நாம இது வாழ்க்கையா இருக்கு இதை கேட்கறதுக்கு. அவருக்கு வேற ஒன்று விருப்பமா இருக்குமே, அதையும் வச்சிருவோமா? யோசிங்க. அதோட இந்த இதுக்கு சப்பு கொட்டிக்கிட்டு நீங்களாம் என்ன 7 ஆண்டு காலம் படிச்சீங்க? உங்க இமாம்களே சொல்றாங்களே இது தவறு, இது யாருன்னு அறியப்படாது, இதை நடத்தாதீங்க, எப்படி நீங்க நடத்துறீங்கன்னா தான் கண்டிப்பான முறை பாதி ஆயிரம்னு சொல்றீங்களே. சிந்திச்சு பாருங்க மக்களே. ஆனால் ஷாபான் மாதத்தை இப்படிலாம் செய்யணும், அப்படிலாம் கிடைக்கின்ற இஸ்லாம் மார்க்கம் எளிய மார்க்கம், இனிய மார்க்கம். அந்த மார்க்கத்தில் புதிதாக எது செய்தாலும் சரிதான், அதுக்கு பூரா தவிர்க்கப்பட உண்டு. இது ஆயிஷாவுடைய ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம், புகாரில் இடம்பெற்ற ஹதீஸு. இதுவெல்லாம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் ஒருவர் புதிதாக இந்த மார்க்கத்தை ஒரு செய்கிறாங்களோ அதெல்லாம் நிராகரிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். இதில் சரி நமக்கே நாம தவிர்த்து கொண்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க. பக்கத்து வீடு அண்டை வீட்டில் நீங்கள் எடுத்து சொல்லணும். இப்போ எனக்கு என்ன தேவையா, எதுக்காக வேண்டி இது பேசிக்கிட்டு இருக்கிற? நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லும்போது இதில் பார்க்கக்கூடிய ஒருத்தராவது இதில் திருந்தி ஆமாம் அவர் சொல்ற சரிதானே, அது குர்ஆன்ல கிடையாது, ஹதீஸில் கிடையாது, அப்படி இருக்கக்கூடிய ஹதீஸும் அது பூரா வந்து பலகீனமானது. நம்ம பின்பற்றக்கூடிய இமாம்களே அது கூடாதுன்னு சொல்லும்போது இது தப்பு தானேன்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் இதை திருந்தினாலும் எனக்கு அந்த நன்மை கிடைக்குமா கிடைக்காதா? இதன் காரணத்தினால்தான் இந்த பதிவு. அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நபிகளார் எந்த வகையில் நமக்கு என்ன மாதிரி சொல்லிக் கொடுத்து அந்த வகையில் மட்டுமே தான் நம்ம அமலை அமைத்துக் கொள்ள வேண்டும். உங்களை வந்து ராத்திரிலாம் உட்கார்ந்து சொல்வதற்கோ அல்ல சொல்ல எதை எதை தஹஜ்ஜத்தை கூட என்ன விரும்பிய அளவு ரசூலுல்லாஹ் என்ன பண்ணிருக்காங்க, 8+3 சொல்லியிருக்காங்க, 8+5 சொல்லியிருக்காங்க, அல்லது வந்து 2 2 வந்து 5 இருக்கிறாங்க, 7 இருந்திருக்காங்க, 9 இப்படிலாம் இருக்குது. ஆதாரப்படமாக ஹதீஸ்கள் அப்படி தான் செய்து காட்டியிருக்கிறாங்க. 100 ரக்காத்து தொழுததாகவோ அதற்கு இப்படித்தான் சொல்ல முடியும் இப்படிலாம் சொல்லி காட்டப்படலை. வார்த்தைகள் சிறந்த அல்லாஹ்வின் வார்த்தை என்றும், கலாச்சாரங்களில் சிறந்தது பெருமானார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி சென்ற கலாச்சாரம் என்றும், மார்க்கத்தில் புதிய வகையில் பிதத்துகள், ஒவ்வொரு பிதத்து வழிகேடுகள், அந்த வழிகேடு உங்களை நரகில் கொண்டு சேர்க்கும் என்று உங்களுக்கும் எனக்கும் எச்சரிக்கை விட்டவனாக நாம் இந்த பிதத்தில் இருந்து தவிர்ப்போம். ரப்புல் ஆலமீன் நம்மளை பாதுகாக்க வேண்டும் என்ற துவாவுடன் நிறைவு செய்கிறேன். வாஹு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.